ராஜ வாழ்க்கைய வாழறதுக்கு அரண்மனையில தான் இருக்கணுங்கிற அவசியமே இல்ல. நாம இருக்கிற இடத்துல எல்லா வசதிகளும் கிடைச்சிருச்சுன்னா நம்ம கூட ராஜாதான். அப்படி ஒருத்தரை தான் இப்ப நாம பார்க்க போறோம்.
நான் நடமாடுற இடத்துல பூவை போட்டு வச்சவன் அவன். இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு குத்தாட்டம் போட்டும் போலக்குது. இதெல்லாம் கேட்க போனா உனக்கு என்ன வந்ததுன்னு கேட்பானுங்க. நம்மளுக்கு என்னத்துக்கு வம்பு? சாப்பிட்டோமா சோபால அப்படியே ஆயா சாஞ்சோமான்னு இருக்கணும். ராஜா மாதிரி அந்த வீட்டுல சுத்திக்கிட்டு இருந்தேன். இனிமே இங்கதான் தங்கணும்னு சொன்னா எப்படி தங்குவோம் புரியலையே. ஆஹா, இதெல்லாம் வேலைக்கு ஆகாது. எனக்கு இந்த இடம் சுத்தமா பிடிக்கல. ஆஹா, தரையே கண்ணாடி மாதிரி இருக்குது. மம்மி டாடி ஏதாவது இருந்தா போடுங்க.
வாங்க இளவரசரே வாங்க.
எவன்டா இளவரசன் கூப்பிடுறது?
என்ன தெரியலையா? நான் உங்க நண்பன் இளவரசர்.
ஐ தோடா, யார் நண்ப? யாருக்கு நண்ப? இந்த கதையெல்லாம் வச்சீங்கன்னா வையே மூஞ்சில பூரா விட்டுருவேன்.
ஏன் இப்படி பேசுறீங்க? நீங்க எப்படியோ தப்பிச்சு வீட்டுக்கு வந்துட்டீங்க.
நானு தானே பேசுறேன். என்னது வீடா? இவ்வளவு பெரிய அரண்மனையை பார்த்து வீடுன்னு சாதாரணமா சொல்றியடா, எனக்கு ஒண்ணும் புரியலையேடா.
அதிகமாவே விளையாடுறீங்க. உங்களுக்கு இங்க நிறைய பொறுப்புகள் காத்துக்கிட்டு இருக்கு இளவரசரே. வாங்க, அதை போய் கவனிக்கலாம்.
யோ, நீங்க நினைக்கிற மாதிரி நான் இளவரசன் கிடையாது. ஆளை விடுங்க.
உங்களை பாக்குறதுக்காக அங்க எத்தனை பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க தெரியுமா?
ஆளுகளை செட் பண்ணி பொழக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிருக்காங்களோ என்னவோ. இவனுங்க செஞ்சாலும் செய்வானுங்க.
ஒரு முக்கியமான விஷயம், எல்லாரும் கவனிங்க. நம்மளோட இளவரசர் திரும்பி வந்துட்டாரு.
இத்தனை பேர் எனக்காக வெயிட் பண்றாங்கன்னு நீ சொல்லவே இல்லையே. இப்ப பாரு எடுத்து விடுறேன். என்ன பாசோ கேக்குறீங்களா? என்ன பேஞ்ச மாதிரியே? யோ போயா, அமைக்க வச்சு அலுமினி தட்டு மாதிரியே. பேசி முடிகிற வரைக்கும் க்ளோஸ் அப்ல வராத. உங்க எல்லாரையும் பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த நெஞ்ச மூஞ்சிக்காரன் சொன்ன மாதிரி அரண்மனைக்கு வந்ததுல ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா என்னென்ன சொல்லுங்க, நான் பாத்துக்கிறேன். எவனாவது இங்க உங்களுக்கு பால் வைக்கல, புல்லு கட்டு போடல, கீரை கட்டு கொடுக்கலன்னா என்னென்ன சொல்லுங்க, அவனுக்கு அத்தனை பேரை சுருக்கட்டுற சொல்லுங்க. இது எல்லாத்துக்கும் உபகரணம். நீங்க எனக்கு ஏதாவது நல்லது பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ஒன்னே ஒண்ணு பண்ணுங்க போறோம். மசால் வடை டீ இது வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்களை வாழ்க்கையில மறக்க மாட்டேன். உங்க எல்லாரும் என்ன அப்பால கண்டுக்கிற வரட்டுமா பிரதர்?